Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலியா பூ வேணுமா, சாமந்தி வேணுமா, விதவிதமான ரோஜா பூக்கள் வேணுமா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா தரப்போகிறாரு. இவரை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு தேர் திருவிழா நடக்குது ஓகே, ஆனால் அங்கே வரப்போகிறாரு. உங்களுக்கு இந்த சொல்கிற ஊர் பக்கமாக தான் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். விதவிதமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமந்தி, டேரா, ஜாதி மல்லி பூ, குண்டு மல்லி, மகிழம், செண்பக பூச்செடி, அனைத்து வகையான பழ செடி கொண்டு வருவார். இப்போ அவரோட சொன்னால் எங்கே எந்த எந்த ஊருக்கெல்லாம் பாருங்கன்னு சொல்லிடுங்க.
பா பாரூர் பாரூர் அரசம்பட்டியிலேருந்து பாரூர் போயிட்டு பாரூர்லேருந்து திருவிழாவுக்கு போயின்னுக்கிறேன். உங்களுக்கு அனைத்தையும் தே செடிகளும் நாகர்தேர் நாகர்தேர்
அந்த திருவிழா அட்ரஸை கொஞ்சம் தெளிவாக சொல்லிடு.
அதாவது பாரூர்ல இருந்து காவேரிப்பட்டினம் போகிற வழியில் நாகர்கோயில் என்ற ஒரு தேர் நடக்குதுங்க.
திருவிழாவில் எல்லா செடியும் சப்ளை ஆகுது.
அந்த தேரில் எங்கள் கடை போடுவோம். உங்களுக்கு தேவையான செடி பூச்செடிகள் அனைத்தும் உங்களுக்கு அங்கே கிடைக்கிற மாதிரி ஐடியா செய்வோம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வித விதமாக சாமந்திலாம் நிறைய பேர் காப்பிங்க நம்மக்கிட்ட ஓகேங்களா.
கேபி நர்சரி கேபி நர்சரிலேருந்து சப்ளை ஆகுது.
கேபிஎஸ் நம்ம நர்சரிலேருந்து வருவாங்க. நீங்கள் போய் அவங்க நம்ம நர்சரி பேர் சொன்னாவே போதுங்க, அவங்களே கொடுப்பாங்க செடி விதவிதமாக. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமந்தி பூ ஆகுது, ஒரு ஆந்திரா பன்னீர் ஆகுது, எல்லோ ரோஸ் ஆகுது, டபுள் டிலைட் ரோஸ் கூட கொண்டு வருவாங்க. டேரா பூவெலாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி மேலே ஏறி காட்டுறேன். இங்கே பாருங்கள், கலர் கலராக சூப்பரான விதவிதமாக கலர்ஸ்லாம் வரும். உங்களுக்கு அலரிப்பு வேணுமா, கொய்யா, பாரிஜாதம், நெல்லி, மனோரஞ்சி எல்லாமே வரும் ஓகேங்களா. நீங்கள் இவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாகர் தேருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்களும் அப்படியே பார்த்தீங்கன்னா செடிகள் வேணுமா இவர்கிட்ட வாங்கிக்கலாம் ஓகேங்களா. குறைச்சி தருவார். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ thank you.
நம்ம நர்சரி பேர் சொன்னால் டிஸ்கவுண்ட்.
நம்ம நர்சரி பேர் சொன்னால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு ஓகேங்களா. கேபிஎஸ் நர்சரி சொன்னால் டிஸ்கவுண்ட் உண்டு,
கொஞ்சமாக ஸ்டாக் வந்திருக்குங்க, அதனால் நாங்கள் கொஞ்சமாக எடுத்து வந்திருக்கோம். நீங்கள் ஆர்டர் அதிகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல டெலிவரி பண்ணுறோம்.
டெலிவரியே பண்ணுறாங்க.
வீட்டாண்டே டெலிவரி பண்ணுறோம்.
ஆ தருமபுரி மட்டும்தான்.
ஆ தருமபுரி, ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை.
நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி, வணக்கம்.